சந்தோஷமாக வீட்டிலே குடும்பங்களோடு நேரத்தை செலவிட வேண்டும் என்ற ஆசை எங்களுக்கும் இருக்கிறது.
சந்தோஷமாக வீட்டிலே செலவிட வேண்டும் என்ற ஆசை எங்களுக்கும் இருக்கிறது.
எங்களுக்கும் வீட்டிலே குடும்பங்கள் இருக்கிறது, சொந்தங்கள் இருக்கிறார்கள்.
எங்களுக்கும் வீட்டிலே குடும்பங்கள் இருக்கிறது, சொந்தங்கள் இருக்கிறார்கள்.
பல வேலைகள் எங்களுக்கும் இருக்கிறது.
பல வேலைகள் எங்களுக்கும் இருக்கிறது.
ஆனாலும் எங்கள் வேலைகள் எல்லாம் விட்டுவிட்டு
ஆனாலும் எங்கள் வேலைகள் எல்லாம் விட்டு விட்டு
உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்வதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம்.
உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்ல வந்திருக்கிறோம்.
என்னையா அந்த செய்தி என்று சொல்லி நீங்கள் கேட்கலாம்.
என்னையா அந்த செய்தி என்று நீங்கள் கேட்கலாம்.
இந்த நாட்களிலே உலகத்திலே மனிதன் சமாதானமற்று பாவத்திலே இருந்து விடுதலையை தேடி
இந்த நாட்களிலே உலகத்திலே மனிதன் சமாதானமற்ற பாவத்திலிருந்து விடுதலை தேடி
தனக்கு பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்காதா,
தனக்கு பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்காதா,
கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை கிடைக்காதா,
கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை கிடைக்காதா,
சமாதானம் எனக்கு கிடைக்காதா
சமாதானம் எனக்கு கிடைக்காதா
என்று சொல்லி ஏங்கிக் கொண்டிருக்கிறான்.
என்று சொல்லி ஏங்கிக் கொண்டிருக்கிறார்.
ஒரு காலத்திலே எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் சமாதானமற்றவர்களாக இருந்தோம்.
ஒரு காலத்திலே எங்களுடைய வாழ்க்கையிலும் சமாதானம் இல்லாதவர்களாக இருந்தோம்.
எங்களுடைய வாழ்க்கையிலும் கடன் பிரச்சனை இருந்தது.
எங்களுடைய வாழ்க்கையிலும் கடன் பிரச்சனை இருந்தது.
ஒரு காலத்திலே நான் ஒரு பொறுக்கியாக சுற்றி கொண்டிருந்தவன்.
ஒரு காலத்திலே நான் பொறுக்கியாக சுற்றித் திரிந்தவன்.
தண்ணி அடித்துக் கொண்டு, சிகரெட் குடித்துக் கொண்டு,
தண்ணி அடித்துக் கொண்டு, சிகரெட் பிடித்துக் கொண்டு,
என்னுடைய குடும்பங்களில் உள்ளவர்கள் எல்லாம் என்னை குறித்து அழுகும் நிலைக்கு நான் ஆளானவன்.
என்னுடைய குடும்பத்தில் எல்லாரும் என்னை குறித்து அழுகுகின்ற நிலைமைக்கு நான் ஆளானேன்.
ஒரு பொம்பளை பொறுக்கியாக சுற்றி கொண்டிருந்தவன்.
ஒரு பொம்பளை பொறுக்கியாக சுற்றி திரிந்தவன்.
என்னுடைய வாழ்க்கையிலே பரிசுத்தம் இல்லை.
என்னுடைய வாழ்க்கையில பரிசுத்தம் இல்லை.
பாவம் என்னுடைய வாழ்க்கையை ஆட்கொண்டது.
பாவம் என்னுடைய வாழ்க்கையை ஆட்கொண்டது.
என்னுடைய 18 வயதிலே
என்னுடைய 18 வயதிலே
பாவத்தினால் நான் அமுக்கப்படும் பொழுது
பாவத்தால் நான் அமுக்கப்படும் பொழுது
எனக்கு விடுதலை கிடைக்காதா, பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்காதா என்று சொல்லி ஏங்கிக் கொண்டிருந்தேன்.
எனக்கு பாவத்திலிருந்து விடுதலை தராதா என்று ஏங்கிக் கொண்டிருந்தேன்.
எனக்கு பாவத்திலிருந்து யார் விடுதலையை கொடுப்பார் என்று சொல்லி ஏங்கி அலைந்தேன்.
எனக்கு பாவத்திலிருந்து விடுதலை யார் தருவார் என்று ஏங்கிக் கொண்டிருந்தேன்.
பாவத்திலிருந்து யாரும் விடுதலை கொடுக்கவில்லை.
பாவத்திலிருந்து எவரும் விடுதலை தரவில்லை.
பணம் இருக்கிறது, நல்ல வேலை இருந்தது, ஆனால் உள்ளத்திலே சமாதானம் இல்லை.
பணம் இருந்தது, நல்ல வேலை இருந்தது, ஆனால் உள்ளத்திலோ சமாதானம் இல்லை.
அதற்கெல்லாம் காரணம் பாவம்.
அதற்கெல்லாம் காரணம் பாவமே.
இந்த பாவத்திலிருந்து யார் விடுதலை தருவார் என்று சொல்லி ஏங்கும் பொழுது
இந்த பாவத்திலிருந்து யார் என்னை விடுதலையாக்குவார் என்று ஏங்கிக் கொண்டிருந்தேன்.
ஒரு நபரை குறித்து எனக்கு சொன்னார்கள்.
ஒரு நபரை குறித்து எனக்கு சொன்னார்கள்.
அந்த நபர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
அந்த நபர் தான் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
என்னடா உங்க இயேசுன்னு சொன்ன ஏதோ மதமாற்றுவாங்களோ என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம்.
என்னங்க இயேசு என்று சொன்னால் மதமாற்றம் நினைக்கலாம்.
கிறிஸ்தவம் ஒரு மதமே அல்ல.
கிறிஸ்தவம் என்பது ஒரு மதமே அல்ல.
மரணத்துக்கு பின்பு
மரணத்துக்கு பின்பு
மனிதனுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை கிறிஸ்தவர்கள் நம்புகிறார்கள்.
மனிதனுக்கு ஒரு வாழ்க்கை உண்டு கிறிஸ்துவ நம்புகிறது.
அந்த வாழ்க்கைக்கு போக வேண்டும் என்றால்
அந்த வாழ்க்கைக்கு போக வேண்டும் என்றால்
இயேசு கிறிஸ்து தான் ஒரே வழி.
இயேசு கிறிஸ்து தான் ஒரே வழி.
பாவத்திலிருந்து விடுதலை வேண்டும் என்றால்
பாவத்திலிருந்து விடுதலை வேண்டும் என்றால்
இயேசு கிறிஸ்து தான் ஒரே வழி.
இயேசு கிறிஸ்து தான் ஒரே வழி.
உங்கள் வியாதிகளிலிருந்து விடுதலை வேண்டும் என்றால்
உங்கள் வியாதியிலிருந்து விடுதலை வேண்டும் என்றால்
இயேசு கிறிஸ்து தான் ஒரே வழி.
இயேசு கிறிஸ்து தான் ஒரே வழி.
பில்லி சூனிய கட்டுகளிலும்
பில்லி சூனிய கட்டுகளிலோ
பிசாசினுடைய சாபங்களிலும் நீங்கள் அலைமோதி கொண்டிருப்பவர்களாக இருக்கலாம்.
பிசாசுடைய சாபங்களிலோ நீங்கள் அலைமோதி கொண்டு இருக்கிறவர்கள்
கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை அல்ல அற்றவர்களாக இருக்கலாம். இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும், உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும்
உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும், உங்கள் வாழ்க்கையில் எல்லா சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும்
ஒரு வழி இயேசு கிறிஸ்து மட்டுமே.
ஒரே வழி, அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே.
ஏனென்றால் இயேசு கிறிஸ்து மட்டுமே
ஏனென்றால் இயேசு கிறிஸ்து மட்டுமே
உங்களுக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டு
உங்களுக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனிடத்தில் கேட்பது
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனிடத்தில் கேட்பதோ தங்கத்தையோ வெள்ளியையோ பணத்தையோ அல்ல,
தங்கத்தையோ வெள்ளியையோ பணத்தையோ அல்ல, உங்களுடைய அன்பை மட்டும்தான் கேட்கிறார்.
உங்களுடைய அன்பை மட்டும்தான் ஆண்டவராக
உங்களுடைய அன்பை நீங்கள் இயேசுவுக்கு கொடுக்கும் பொழுது
உங்களுடைய அன்பை இயேசுவுக்கு கொடுக்கும்
உங்களுடைய வாழ்க்கை மாறும், உங்களுடைய பாவம் நீங்கும், உங்களுடைய சாபங்கள் மாறும், உங்களுடைய உள்ளத்திலே சமாதானம் கிடைக்கும்.
உங்களுடைய வாழ்க்கை மாறும், உங்களுடைய பாவம் நீங்கும், உங்களுடைய சாபங்கள் மாறும், உங்களுடைய உள்ளத்திலே சமாதானம் கிடைக்கும்.
நீங்கள் இயேசுவுக்கு கொடுக்க வேண்டியது
நீங்கள் இயேசுவுக்கு கொடுக்க வேண்டியது உங்கள் அன்பை மட்டுமே.
உங்க அன்பை மட்டுமே. இந்த நாளிலே இயேசு உங்களை தேடி வந்திருக்கிறார்.
இந்த வேளையில இயேசு உங்களை தேடி வந்து
இயேசு உங்களை நேசிக்கிறார்.
இயேசு உங்களை நேசிக்கிறார்.
இயேசு இந்த மனுக்குலம் அனைவரையும் நேசிக்கிறார்.
இயேசு இந்த மனுக்குல அனைத்தையும் நேசிக்கிறார்.
ஒரு காதலன் ஒரு காதலியின் அன்புக்கு ஏங்குவது போலவோ,
ஒரு காதலன் காதலின் அன்புக்கு ஏங்குவது போல, ஒரு காதலி
ஒரு காதலி ஒரு காதலனுடைய அன்புக்கு ஏங்குவது போலவோ
காதலுடைய அன்புக்கு ஏங்குவது போல
இயேசு உங்களுடைய அன்புக்காக ஏங்குகிறார்.
இயேசு உங்களுடைய அன்புக்காக ஏங்குகிறார்.
அவர் உங்களுக்காக இந்த பூமிக்கு வந்தார்,
அவர் உங்களுக்காக இந்த பூமியிலே வந்தார்,
உங்களுக்காக மரித்தார், உங்களுக்காக ரத்தம் சிந்தினார்.
உங்களுக்காக மரித்தார், உங்களுக்காக ரத்தம் சிந்தினார்.
உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க எல்லா பிரச்சனைகளும் மாற வேண்டும் என்றால்
உங்களுடைய வாழ்க்கையில எல்லா பிரச்சனைகளும் மாற வேண்டும் என்றால்
உங்களுடைய அன்பை இயேசுவுக்கு கொடுங்கள்.
உங்களுடைய அன்பை இயேசு
அதை மட்டும்தான் இயேசு கேட்கிறார்.
மட்டும்தான் இயேசு கேட்கிறார்.
நீங்கள் எந்த மதமும் மாற வேண்டியதல்ல.
அவரும் மதம் மாற வேண்டிய அவசியம் இல்லை.
நீங்கள் இயேசுவை நம்பினால் மட்டும் போதும்,
நீங்கள் இயேசுவை நம்பினால் போதும், உங்களுடைய பாவம் மாறும்,
உங்களுடைய பாவம் மாறும், உங்களுடைய வாழ்க்கையில பரிசுத்தம் வரும்,
உங்களுடைய வாழ்க்கையில பரிசுத்தம் வரும்,
உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பெறாத ஒரு சமாதானத்தை பெறுவீர்கள்.
உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் பெறாத சமாதானத்தை இயேசு தருவார்.
இயேசுவை நம்புங்கள், உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும்.
இயேசுவை நம்புங்கள், உங்களுடைய பிரச்சனை எல்லாம் இயேசு தீர்ப்பார். ஆமென்.